வடிவேல் சுந்தர்ஜி படத்துல ஒரு படம், அந்த படம் பேர் எனக்கு தெரியல. நானும் ரவுடி நானும் ரவுடி ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு வடிவேல் சொல்வார். அது மாதிரி இவரா சிம்ம சொப்பனமா இருக்காரா யாருக்குமே தெரியல. அவர்கிட்ட தான் விளக்கம் கேட்கணும். அம்மாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டால் ஆண்டவனால் ஒதுக்கி வைக்கப்பட்டது என்ற நிலைமையிலே அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் என்று நீங்கள் கருத்து கூறியிருக்கிறீர்கள். ஆடு நினைகிறது என்று ஓனாய் கவலைப்பட்டதை போல உங்களுடைய கருத்து இருக்கிறது. எடப்பாடியார் ஆளுகின்ற திமுக அரசுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். நீங்களே நான் சிம்ம சொப்பனமாக இருக்கிறேன் என்று தங்களுக்கு தாங்களே பட்டம் சூட்டுக் கொள்வீர்கள். இது எப்படி இருக்குன்னா, வடிவேல் சுந்தர்ஜி படத்துல ஒரு படம், அந்த படம் பேர் எனக்கு தெரியல. நானும் ரவுடி நானும் ரவுடி ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு வடிவேல் சொல்வார். அது மாதிரி இவரா சிம்ம சொப்பனமா இருக்காரா யாருக்குமே தெரியல. அவர்கிட்ட தான் விளக்கம் கேட்கணும். ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இன்றைக்கு சிம்ம சொப்பனமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மக்களுடைய நம்பிக்கை பெற்று இருக்கின்றார். ஆகவே இவர் தனக்குத்தானே பட்டம் சூட்டிக் கொள்கிற அந்த 23ஆம் புலிகேசி அந்த நிலைக்கு பரிதாபமாக சென்று விட்டாரே என்கிற கவலையிலே தான் இந்த கருத்தை நான் சொல்லுகிறேன். ஆகவே அரசியலிலே ஒரு காலத்திலே அவர் செல்வாக்காக இருந்ததை நாங்கள் மறுக்கவில்லை, மறைக்கவில்லை, மறுத்து பேசவில்லை. ஆனால் அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு எப்படி மின்சாரம் இல்லாத மின் விளக்குக்கு மரியாதை இல்லையோ அதே போல அம்மா என்கிற சக்தி இல்லாத அவர்களுக்கு எதுவுமே புலப்படவில்லை. ஆகவே செல்வாக்கு இழந்து, முகவரி இழந்து, அடையாளத்தை இழந்து, ஆதரவை இழந்து, அரசியலிலே அடிப்படை பண்புகளை எல்லாம் இன்றைக்கு காட்டிலே பறக்க விட்டுவிட்டு அடாவடி அரசியலிலே வன்மத்தை வைத்துக் கொண்டு அரசியல் பயணம் மேற்கொள்ளுகிற மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு இந்த பாதையிலே உங்களுடைய அரசியல் பயணம் சென்றால் உங்கள் கட்சியிலே ஒரு கவுன்சிலர் கூட வர முடியாது என்பதை நான் சொல்லவில்லை, மக்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த நேரத்தில் நீங்கள் கொடநாடு வழக்கை பற்றி நினைவுபடுத்துவதற்கு முன்பாக, ஓஎஸ் கார்டனில் இருந்த கடிதங்களை எல்லாம் கிழித்தெறிவதற்கு முன்பாக, நீங்கள் அம்மாவினுடைய இடத்தை பிடிப்பதற்கு முயற்சி செய்து அதற்கான பத்திரங்களில் எல்லாம் நீங்கள் பல தில்லுமுள்ளுகளை செய்து அது அம்மாவுடைய கவனத்துக்கு சென்று வழக்கறிஞர்கள் மூலமாக அதை எடுத்து வைக்கப்பட்டு அந்த பத்திரங்கள் எல்லாம் பத்திரமாக வைத்திருக்கிறீர்களா? பெறா வழக்கிலே நீங்கள் எப்போது வேண்டுமானால் சிறை செல்ல நேரிடுமே, அதையெல்லாம் நீங்கள் மறந்துவிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மறந்து விட்டார்கள் என்று நினைக்க வேண்டாம். அம்மா அவர்கள் மீது இத்தனை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு திமுக பொய் வழக்கு தொடுத்தது, அதற்கெல்லாம் யார் காரணம்?
முதலமைச்சராக இருக்கிற போதே சிறைக்கு சென்றார்களே அம்மா அவர்கள், அதற்கு யார் காரணம்? ஆண்டவனுக்கே வெளிச்சம். அந்த பாவம் ஒரு நாளும் சும்மா விடாது. அம்மா அவர்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக 33 அமைச்சர்கள், மெஜாரிட்டி 160க்கு மேலே சட்டமன்ற உறுப்பினர்கள், 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆள் அம்பு சேனை அதிகாரம், இங்கே டிஜிபி அவர்கள், தலைமைச் செயலாளர் அவர்கள், இங்கே முப்படை வீரர்கள் சல்யூட் அடித்து தனி விமானத்திலே பெங்களூருக்கு அந்த நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்று அந்த தெய்வ தலைவியை, சத்திய தலைவியை, உத்தம தலைவியை, தமிழகுல சாமியை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த அந்த தியாக சுடரை அங்கே கொண்டு போய் நீங்கள் அந்த தேசிய கொடியை கழட்டி விட்டு விட்டு அங்கே சிறைச்சாலையில அடைப்பதற்கு யார் காரணம்? அம்மாவா காரணம்? ஆண்டவனுக்கே வெளிச்சம். அம்மா அந்த பாவத்தை செய்தவர்கள் அந்த பாவத்திலிருந்து தப்ப முடியாது. நான் திருக்கோயிலுக்கு முன்பாக நான் சொல்வேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.